அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அம்து சலவாத்துக்குப் பின் சென்ற பதிவில் wahn என்ற நோயை பரிசோதனை செய்து கொண்டோம். இன்றைய பதிவில் wahn என்ற நோய்க்கான மருத்துவ முறைகளைப் பற்றி ஆய்ந்து அலசப் போகிறோம். ஆரம்பத்திலேயே ஒன்றை கூறிக்கொள்கிறேன். இது உங்களுக்கு மேலதிக தெளிவை உண்டாக்கலாம். அதாவது, wahn எனும் நோய் எப்படி ஒரு தனிநபர் சார்ந்ததோ அதுபோல அதன் மருத்துவம் தனிநபரை மட்டும் சார்ந்தது அல்ல. மாறாக அது முழு இஸ்லாமிய மற்றும் உலகளாவிய சமுதாயத்தையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்து சேர்க்கும் அற்புத சக்தி கொண்டது. இதில் வேதனையான விஷயம் என்னவென்றால், Islam எவற்றை எல்லாம் நோய் என்று அழைத்திருக்கிறதோ அவற்றை இன்றைய முஸ்லிம்கள் மருத்துவமாக பார்க்கிறார்கள் என்பதுதான். நாம் வழி தவறிவிட்டோம் என்றால் நம்மை வழிநடத்த இறைவனைத் தவிர வேறு யார்தான் இருக்க முடியும்? நாம் பார்க்கப் போகின்ற இந்த மருத்துவ முறை ஆரம்ப கால சஹாபாக்கள் மற்றும் அறிஞர்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் அமைக்கப்பட்டு இருக்கிறது. அத்துடன் மேலதிக விளக்கத்துக்காக இந்த மருத்துவ முறை மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இருக்கின்றது. முதலாவது, உணர்வு ரீதியான மருத்துவம், அதாவது மனதுடன் சம்பந்தப்பட்டது. இரண்டாவது, அளவீட்டு ரீதியான மருத்துவம், அதாவது அளவீட்டுடன் சம்பந்தப்பட்டது. மூன்றாவது, செயல் ரீதியான மருத்துவம், அதாவது நடைமுறைப்படுத்தலுடன் சம்பந்தப்பட்டது. சரி, துவங்குவோம். முதலாவது, உணர்வு ரீதியான மருத்துவம். இந்த பகுதி நவீனகால முஸ்லிம்களின் மூடநம்பிக்கைகளை உடைக்கும் ஒரு பகுதியாக இருக்கலாம். ஆனாலும் உண்மை சொல்லப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். முதலாவது, அபூபக்கர் ரழியவர்கள் கூறினார்கள், இந்த Islam த்தின் மூலம் அல்லாஹ் சில மக்களைச் சீரமைக்கிறான், அவர்களை முன்மாதிரியான தலைவர்களாக ஆக்குகிறான், அவர்களால் மற்றவர்களுக்கு வழிகாட்டப்படுகிறது. இது எவ்வாறு இருக்கிறது என்றால், ஆரம்ப இஸ்லாமிய தலைமுறையினர் அல்லாஹ்வால் வழிகாட்டப்பட்டதைப் போன்று இருக்கிறது. மருத்துவ எண் ஒன்று. நோய்க்கான தீர்வு சந்தேகம் இல்லாமல் Islam த்தில் தான் இருக்கிறது, வெளியில் அல்ல. இரண்டாவது, உமர் ரழியவர்கள் கூறினார்கள், Islam த்தின் மூலம் மட்டுமே அல்லாஹ் நம்மை மேன்மைப்படுத்தினான். எனவே எவரேனும் ஒருவர் Islam அல்லாத ஒரு வழியில் மேன்மையைத் தேடினால் அல்லாஹ் அவரை அவமானப்படுத்தி விடுவான். மருத்துவ எண் இரண்டு. நோய்க்கான தீர்வை Islam இல்லாமல் வெளியே தேடினால் அது வீண் என்பதோடு மற்றும் நின்றுவிடாது, மாறாக அது இழிவையும் தேடித்தரும். மூன்றாவது, ஆரம்ப கால தாபியும் சுவுத் அறிஞருமான புலைல் இப்னு இயாழ் ரஹ்மதுல்லாஹ் கூறினார்கள், அல்லாவுக்கு மட்டும் யார் பயப்படுகிறாரோ அவருக்கு யாரும் தீங்கு இழைக்க முடியாது. அல்லாவை தவிர வேறு யாருக்காவது பயப்படும் ஒருவருக்கு யாரும் உதவி செய்ய முடியாது. மருத்துவ எண் மூன்று.
அல்லாஹ்வுக்கு மட்டும் பயப்படுதலும் மற்றும் அவனைத் தவிர வேறு யாருக்கும் பயப்படாமல் இருப்பதும் இரண்டு வாள்களாகும். நான்காவது, அப்துல்லா இப்னு உமர் ரழியவர்கள் கூறினார்கள், மாலையை அடைந்தால் காலையை எதிர்பார்க்காதீர்கள், காலையை அடைந்தால் மாலையை எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் நோயை சரிசெய்ய உங்கள் ஆரோக்கியத்தை பயன்படுத்துங்கள், உங்கள் மரணத்துக்காக உங்கள் வாழ்க்கையை பயன்படுத்துங்கள். மருத்துவ எண் நான்கு. உலகின் தற்காலிக தன்மையின் உண்மையை உணருங்கள். உலக வாழ்க்கை முடிந்து விடும் என்ற அவசரத்தில் செயலாற்றுபவனைப் போல நன்மைகள் செய்வதில் ஈடுபடுங்கள். உங்கள் ஆரோக்கியமும் வாழ்வும் முதலீடுகளாகும். வியாபாரத்தில் வெற்றி அடையுங்கள். ஐந்தாவது, ஹசனுல் பசரை ரஹ்மதுல்லாஹ் கூறினார்கள், இறைவனை நெருங்குவதில் யாராவது உங்களுடன் போட்டி போட்டால் அவரிடம் போட்டி போடுங்கள். அதுவல்லாத விடயத்தில் யாராவது போட்டி போட்டால் அதை அவருடைய முகத்திலேயே எறிந்து விடுங்கள். மருத்துவ எண் ஐந்து. இறைவனை நெருங்கும் விடயத்தில் மாத்திரமே போட்டி போடுதல் வேண்டும். உலகில் பெறப்படும் பதவிகள், செல்வம், சொத்து இவற்றில் எந்தவித போட்டியும் போடக்கூடாது. இப்படி போட்டி போடுவது நோயை இன்னும் மோசமாக்கிவிடும். ஆறாவது, இமாம் ஹுசைன் ரழியவர்கள் கூறினார்கள், மக்கள் உங்களிடம் தேவைகளுக்காக வருவது அல்லாஹ் உங்களுக்கு அளித்த நன்மைகளிலிருந்தே என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆகையால் அல்லாஹ்வுடைய இந்த நன்மைகள் மீது அலுப்படையாதீர்கள். இல்லை என்றால் அவை தண்டனைகளாக மாறிவிடும். மருத்துவ எண் ஆறு. உங்களுடைய நோய்க்கான தீர்வு உங்களிடம் மாத்திரமில்லை, அவற்றை உங்களுக்குள் மட்டும் தேட முடியாது. மாறாக அதில் சமூகத்தின் நலவும் சேர்ந்து இருக்கிறது. ஏழாவது, சுப்யான் அஸ்ஸவ்ரி ரஹ்மதுல்லாஹ் கூறினார்கள், யாரேனும் ஒருவர் மரணத்தை அதிகம் நினைவு கூறினால் அவரிடம் இருந்து நலவை எதிர்பாருங்கள். ஆனால் யாரேனும் மரணத்தைப் பற்றியே நினைக்காமல் இருந்தால் அவர் உலகத்தினுள் மூழ்குவதை நீங்கள் பார்க்கலாம். மருத்துவ எண் ஏழு. மரணத்தை நினைவு கூர்வது நோயை அழித்தொழித்துவிடும், மட்டுமல்லாமல் நலவுகளையும் ஈர்க்கும். எட்டாவது, சல்மான் அல் பாரிசி ரழியவர்கள் கூறினார்கள், மூன்று விஷயங்கள் என்னை வியப்பில் ஆழ்த்தி சிரிக்க வைக்கின்றன. முதலாவது, இறப்பு ஒருவனை துரத்திக் கொண்டிருக்க உலகத்தை நம்பியிருக்கும் மனிதன். இரண்டாவது, மறுமையைப் பற்றி முழுமையாக அறிந்து இருந்தும் கவனக்குறைவாக இருக்கும் மனிதன். மூன்றாவது, அல்லாஹ் தன் மீது கோபமாக இருக்கிறானா அல்லது சந்தோஷமாக இருக்கிறானா என்பதை அறியாமல் வாய்விட்டு சிரிப்பவன். மருத்துவ எண் எட்டு. ஈமான் என்பது மனதளவில் மட்டும் நின்று விடாமல் தனது செயல்களிலும் அது வெளிப்பட வேண்டும். ஒன்பதாவது, இமாம் ஹசன் ரழியவர்கள் கூறினார்கள், எவர் தனது செல்வத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ அவர் ஏழையாகி விடுவார். எவர் தனது உள்ளத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ அவர் வழி தவறி விடுவார். எவர் மக்கள் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ அவர் களைத்து சோர்வடைந்து விடுவார். எவர் அறிவின் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ அவர் வழி சறுக்கி விடுவார். ஆனால் யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ அவர் ஒருபோதும் ஏழையாகவோ வழி தவறவோ சோர்வடையவோ அல்லது வழி சறுக்கவோ மாட்டார். மருத்துவ எண் ஒன்பது. இந்த மருத்துவ முறையில் செல்வத்துக்கோ தனி மனித மனோ இயல்புகளுக்கோ மக்கள் செல்வாக்குகளுக்கோ சொந்த அறிவுகளுக்கோ எந்த சம்பந்தமும் இல்லை. மாறாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதற்கு மட்டுமே இந்த மருத்துவத்தில் வேலை இருக்கிறது. பத்தாவது. இப்னு மசூத் ரழியவர்களின் மாணவர் அல் ரப்பை இப்னு குதைம் ரமதுல்லாஹ் கூறினார்கள், பாவத்தின் வேர் உலகை விரும்புவதாகும், நன்மையின் வேர் அதனைத் தவிர்ப்பதாகும். மருத்துவ எண் பத்து. நன்மையின் மூலத்தையும் பாவத்தின் மூலத்தையும் அறிந்து கொள்ளுங்கள். மரத்தின் விஷத்தை அறியாதவன் பழத்தை உண்பதால் இறந்துவிடலாம். பதினோராவது. யமனை சேர்ந்த ஆரம்பகால தாபியான வஹ்ப் இப்னு முனப்பிஹ ரமதுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகம் என்பது சைத்தானின் மதுபோதையாகும். அதனை யார் குடித்து விட்டாரோ மரணத்தின் படை வரும் வரை அதன் மயக்கம் அவரை விட்டும் தெளியாது. மருத்துவ எண் பதினொன்று. இந்த உலகத்தைக் கொண்டு போதை அடைந்து விடாதீர்கள், மரணம் எனும் விழிப்புக்கு முன் விழித்துக் கொள்ளுங்கள். பன்னிரண்டாவது. இமாம் அஹ்மத் இப்னு humble ரஹ்மதுல்லாஹ் கூறினார்கள், நோய்க்கான தீர்வு என்பது உலகத்தை மனதில் இருந்து துரத்துவதைத்தான் குறிக்கும். மருத்துவம் என்பது வறுமையை ஏற்றுக்கொள்வது அல்ல, மாறாக இலாபத்திலும் நஷ்டத்திலும் மனதின் சமநிலை இறைவனை நோக்கி இருப்பதாகும். மருத்துவ எண் பன்னிரண்டு. நோய்க்கான மருந்து உலகத்தை உள்ளத்தில் இருந்து துரத்துவதில்தான் இருக்கிறது, கையில் இருந்து அல்ல. பதிமூன்றாவது. இமாம் தஹ்பி ரஹ்மதுல்லாஹ் கூறினார்கள், ஜிஹாதுடைய ஆரம்ப தடங்கள் அழைக்கப்பட்டுவிட்டன. உலகப்பற்றற்ற தன்மையும் இறைபக்தியும் இப்போது முட்டாள்தனமாக கருதப்படுகின்றன. மருத்துவ எண் பதிமூன்று. நோய்களையும் மருந்துகளையும் தீர்க்கமாக அறிந்து கொள்வது மிக முக்கியமானதாகும். இறைவனை பற்றுவதுதான் மருந்து, உலகப்பற்று நோயாகும். பதினான்காவது. இமாம் இப்னுல் கையும் ரஹ்மதுல்லாஹ் கூறினார்கள், உலக ஆசை அறிவையும் மழுங்கடிக்கிறது, மார்க்கத்தையும் நாசமாக்குகிறது. மருத்துவ எண் பதினான்கு. உலகாசை அறிவை மழுங்கடிப்பதால் அது மனிதனுக்குள் இருக்கும் பித்ராவுடைய தராசை உடைக்கிறது. இதனால் நல்லது கெட்டதை பிரித்து அறியும் தன்மையை அவன் இழக்கிறான். இது அவனுடைய மார்க்கத்தை பாழாக்குகிறது. இரண்டாவது, அளவீடு சம்பந்தமான மருத்துவம். இந்த பகுதி அளவீடு சம்பந்தப்பட்ட பகுதியாகும். அதாவது நோய் எவ்வளவு இருக்கிறது, நோய் எவ்வளவு குணமாகி இருக்கிறது என்பதை அளவிடும் பகுதியாகும். இந்த மருத்துவ முறைகளை ஒரு தராசை போல பாவித்து உங்கள் நிலையை மேலும் முன்னேற்றலாம். முதலாவது, உஸ்மான் ரழியவர்கள் கூறினார்கள், எங்களுடைய இதயம் முற்றிலும் தூய்மை அடைந்து இருந்தால் ஒருபோதும் நாம் இறைவனின் வசனங்களைக் கொண்டு திருப்தி அடைந்து கொண்டு இருக்க மாட்டோம். மருத்துவ எண் ஒன்று.
குரானின் பக்கம் திரும்ப வேண்டும், அதனை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும், அதனை வாழ்க்கையில் அமுல்படுத்த வேண்டும். மரணம் வரும் வரை தங்களுடைய செயல்களை ஒரு தராசை போல குரானை சீர்தூக்கி நம்முடைய செயல்களை பார்த்து வர வேண்டும். இரண்டாவது, அலி ரழியவர்கள் கூறினார்கள், உலகம் சென்று கொண்டு இருக்கிறது, மறுமை வந்து கொண்டு இருக்கிறது. இந்த இரண்டுக்கும் குழந்தைகள் இருக்கின்றன. மறுமையின் குழந்தைகளாக இருங்கள், உலகத்தின் குழந்தைகளாக இருக்காதீர்கள். மருத்துவ எண் இரண்டு. மறுமையில் எது லாபமோ அதை செய்ய வேண்டும், மறுமையில் எது நஷ்டமோ அதை விட்டுவிட வேண்டும். லாப நஷ்ட கணக்குகளை உலகின் அடிப்படையில் அளவிடும் கண்ணாடியை கழற்றி எறிந்து விடுங்கள். லாப நஷ்ட பார்வை உங்களிடம் எந்த அடிப்படையில் இருக்கிறது என்பதை அவதானித்து வாருங்கள். மூன்றாவது, இமாம் ஹசன் ரழியவர்கள் கூறினார்கள், நீங்கள் இந்த உலகில் நிரந்தரமாக வாழ்வதாக இருந்தால் இந்த உலகத்துக்காக வேலை செய்யுங்கள். ஆனால் நீங்கள் நாளை மரணித்து விடுவீர்கள் என்று நினைத்தால் மரணத்தின் பின்னரான வாழ்க்கைக்காக வேலை செய்யுங்கள். மருத்துவ எண் மூன்று. எந்த ஒரு வேலையின் நியத்தையும் சீர்தூக்கி பாருங்கள். அது உலகத்துடன் மட்டும் நின்று விடக்கூடியதா, அல்லது மரணத்துக்குப் பின்னாலும் வேதனை தரக்கூடியதா, அல்லது மரணத்துக்குப் பின்னால் நன்மை தரக்கூடியதா என்று அளந்து கொள்ளுங்கள். நான்காவது, இமாம் ஹுசைன் ரழியவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக முறை கேடானவருக்கு பிறந்த தரிகெட்ட மகன் யசீத் எங்களுக்கு இரண்டு வாய்ப்புகள் அளித்துள்ளார். முதலாவது போர் வாழ், இரண்டாவது பணிந்து விடுவது. ஆனால் பணிந்து விடுவதில் இருந்து நாங்கள் மிகத் தொலைவில் இருக்கிறோம். மருத்துவ எண் நான்கு. இந்த உலக வாழ்க்கை நமக்கு தரும் தேர்வுகளை குறித்து மிகத் தெளிவாக இருக்க வேண்டும். எங்களுடைய நம்பிக்கைகள் அல்லது செயல்கள் இறைவன் அடிப்படையில் இருக்கின்றனவா அல்லது அதற்கு நேர் மாற்றமாக இருக்கின்றனவா என்பதை எப்போதும் கவனித்து வர வேண்டும். ஐந்தாவது, இப்னு அப்பாஸ் ரழியவர்கள் கூறினார்கள், அல்லாவுக்காகவே நேசிப்பவனும் அல்லாவுக்காகவே வெறுப்பவனும் அல்லாவுக்காகவே நட்பு கொள்பவனும் அல்லாவுக்காகவே பகைமை கொள்பவனுமே அல்லாவின் நெருக்கத்தை அடைகிறான். இவ்வாறு இல்லாதவரை ஒரு அடியாரின் தொழுகையும் நோன்பும் அதிகமாக இருப்பினும் அவர் ஈமானின் சுவையைக் காண மாட்டார். இன்று மக்களின் நட்புறவுகளில் பெரும்பாலானவை உலக வாழ்வின் காரணங்களால் அமைகின்றன. இவை அவர்களுக்கு மறுமையில் எவ்வித பயனையும் அளிக்காது. மருத்துவ எண் ஐந்து. எந்த ஒரு செயலையும் அல்லாவுக்காகவே செய்கிறோமா என்று பரிசோதனை செய்து வர வேண்டும். ஆறாவது, ஆரம்ப கால தாபியும் சுகுத் அறிஞருமான இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மதுல்லாஹ் கூறினார்கள், நீங்கள் சுவர்க்கத்தை ஆசைப்படுகிறீர்கள், ஆனால் அதற்கான நன்மைகளை செய்வதில்லை. நீங்கள் நரகத்தை வெறுக்கிறீர்கள், ஆனால் பாவங்களை விட்டுவிடுவதில்லை. மருத்துவ எண் ஆறு. உண்மையில் உங்களுடைய ஆசைகளின் வெளிப்பாடுதான் உங்களுடைய செயல்கள். உண்மையாகவே சுவர்க்கம் தங்களின் ஆசையாக இருந்தால் அதனை நோக்கி தமது செயல்கள் இருக்கின்றனவா என்பதை சீர்தூக்கி பார்த்து வர வேண்டும்.
ஏழாவது, ஆரம்ப கால தாபியான அபூ சுலைமான் அத்தாரணி ரமதுல்லாஹ் கூறினார்கள், ஒரு அடியான் தனது உள்ளத்தில் இருந்து உலகத்தை துறந்தால் அல்லாஹ் அவன் இதயத்தில் ஞானத்தை முளைக்கச் செய்வான். அதனால் அவனுடைய நாக்கைத் திறக்கிறான். உலகத்தின் குறைகளையும் அதன் நோய்களையும் மருந்துகளையும் அவனுக்கு வெளிப்படுத்துகிறான். மருத்துவ எண் ஏழு. உங்களுடைய உள்ளத்திலிருந்து நோய் விலகிக் கொண்டு இருக்கிறது என்பதற்கு அடையாளம் என்னவென்றால், உலகில் இறைவன் மக்களை சோதிக்கும் முறைகளை நீங்கள் விளங்கிக் கொள்வதுதான். இந்த அருளை பாக்கியமாக பயன்படுத்தி முன்னேறவும் முடியும், சாபமாக பாவித்து வீழ்ச்சி அடையவும் முடியும். எட்டாவது, ஆரம்ப கால சுவுத் அறிஞரும் தப தாபியுமான ஹசன் இப்னு சாலிஹ ரமதுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், நோய் அற்றவரின் அடையாளம் என்னவென்றால், உலகில் இழந்த ஒன்றுக்காக அவர் கவலைப்படவும் மாட்டார், அதில் கிடைத்த ஒன்றுக்காக மகிழ்ச்சி பொங்கவும் மாட்டார். மருத்துவ எண் எட்டு. இதனை வைத்து உங்கள் நோய்க்கான படிநிலையை உங்களால் மிகத் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவது, செயல் ரீதியிலான மருத்துவம். இதில் நோய்க்கு எதிரான நேரடியான செயல் ரீதியான தீர்வுகள் கூறப்பட்டு இருக்கின்றன. இந்த ஒவ்வொரு செயல்பாடும் வஹன் என்னும் நோயை அதன் அடி ஆழத்தில் இருந்து அழிக்கும் சக்தி வாய்ந்தது. முதலாவது, அலி ரழியவர்கள் கூறினார்கள், பித்னாவுடைய காலத்தில் உண்மையின் கூட்டத்தாராக இருங்கள், அவர்கள் சிலராக இருந்தாலும் சரி, அவர்கள் பலராக இருந்தாலும் சரி. மருத்துவ எண் ஒன்று. பெரும்பான்மையில் உண்மை இருந்தால் தயங்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் பெரும்பான்மையில் பொய் இருந்தால் உண்மையின் பக்கமே சார்ந்து விடுங்கள். இந்த உண்மை மற்றும் பொய், சிறுபான்மை மற்றும் பெரும்பான்மை எனும் அளவீடுகளை என்றும் மறந்து விடாதீர்கள். இல்லாவிட்டால் சருகுகளைப் போல அலைய வேண்டி ஏற்படும். இங்கு செயல் என்னவென்றால் எப்போதும் உண்மையின் பக்கம் நிலைத்து நிற்பதாகும். அதில் எவ்வித சமரசமும் செய்யாத உறுதியே இங்கு தேவைப்படுகிறது. இரண்டாவது, ஆரம்ப கால அறிஞரும் முஜாஹிதும் பகீகுமான அப்துல்லா இப்னு முபாரக் ரமதுல்லாஹ் கூறினார்கள், மரணத்தை அதிகம் நினைவு கூறுங்கள், ஜனாசாக்களில் கலந்து கொள்ளுங்கள், கப்ருஸ்தானத்துக்கு சென்று மரணித்தவர்களை நினைவு கூறுங்கள். மருத்துவ எண் இரண்டு. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்த பின்பும் மரணத்தைப் பற்றி நினைவு கூறுங்கள். மேலும் ஜனாசாக்களில் கலந்து கொள்ளும் போது உங்களுடைய முடிவை அந்த ஜனாசாவுடன் ஒப்பிட்டு நினைத்து பாருங்கள். கப்ருஸ்தானத்துக்கு சென்றால் சிந்தியுங்கள், இந்த வீடுதான் முடிவு என்பதனை. இவை நேரடியாக உலக ஆசையை நொறுக்கிவிடும். மூன்றாவது, ஆரம்ப கால அறிஞர்களுள் ஒருவரான அல் ஹாரிஸ் அல் முஹாசிபி ரஹ்மதுல்லாஹ் கூறுகின்றார், ஐந்து விடயங்கள் நேரடி மருத்துவங்களாகும். குரானை உணர்ந்து ஓதி பின்பற்றுவது, காலியான வயிறு, தஹஜ்ஜத் தொழுவது, துஆ கேட்பது, நல்லவர்களுடன் நல்லுறவுகளை வளர்த்துக் கொள்வது. மருத்துவ எண் மூன்று.
தஹஜ்ஜத் தொழுது துஆ கேட்பது, சுன்னத்தான நோன்புகளை நோற்பது, இவை wahn எனும் நோயின் தீவிர தன்மையை பாரிய அளவு குறைக்கும் ஆயுதங்களாகும். நான்காவது, இமாம் ஷாபி ரஹ்மதுல்லாஹ் கூறினார்கள், மூன்று விடயங்கள் மருந்துகளாகும். தனிமையில் திக்கர் செய்வது அல்லது இறைவனின் படைப்புகளை நினைப்பது, குறைவாக உண்பது, முட்டாள்களை விட்டும் ஒதுங்கியிருப்பது. மருத்துவ எண் நான்கு. தனிமையில் இறைவனின் படைப்பின் பராக்கிரமத்தையும் அவனது கட்டளைகளின் அழகுத்தன்மையையும் சிந்திப்பது, தன்னுடைய நன்மை தீமையை சீர்தூக்கி பார்ப்பது உள்ளத்தின் கறைகளை நேரடியாக நீக்குகின்றன. அளவாக உண்பது அறிவையும் ஆன்மாவையும் மழுங்கடையாமல் பாதுகாக்கின்றன. அல்லாஹ் எதில் வெற்றியை வைத்திருக்கிறானோ அவற்றில் வெற்றியை தேடாமல் சாக்கடையில் தேடுவோர் முட்டாள்கள் ஆவார்கள். ஆகவே அவர்களிடம் இருந்து விலகி நிற்பது அறிவுக்கும் ஆன்மாவுக்கும் எப்போதும் சிறந்ததாகும். wahn எனும் நோயைப் பற்றியும் அதனை பரிசோதனை செய்து அறிவது பற்றியும் அதனை கட்டம் கட்டமாக மூன்று அடுக்குகளில் குணப்படுத்தும் முறைகளைப் பற்றியும் ஓரளவு முழுமையாக புரிந்து கொண்டு இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த wahn என்ற தலைப்பின் கீழ் இன்னும் ஒரு பாகம்தான் மீதம் இருக்கிறது. அதனையும் பார்த்துவிட்டால் வஹனைப் பற்றி சூழ்ந்து அறிந்த சிலரில் நீங்களும் ஒருவர் ஆகிறீர்கள். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.